காலை எவ்வளோ வேகமாக சுற்றுதுன்னு பார்த்தீங்களா? யார் பண்ட்டை பார்த்து ஸ்டுப்பிட் ஸ்டுப்பிட் சொல்லிட்டு மூணு தடவை சொன்னாரோ அதே நபர் பண்ட்டை பார்த்து எப்பா செஞ்சுரி அடிச்சிட்ட, நீ பல்டி அடிச்சு கொண்டாடுன்னு சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா? உண்மையிலே rishabh pant வேற லெவல் தான்ப்பா அப்படின்னு எல்லாருமே பண்டோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்து பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தாங்க வந்து பார்க்க போறோம். இப்போ India versus England test match வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இதுல வந்து rishabh pant ரெண்டு இன்னிங்ஸ்லையுமே ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ரெண்டு இன்னிங்ஸ்லையுமே செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பியிருக்காரு. இதுல நேற்று பண்ட்டு செஞ்சுரி அடிச்ச உடனே sunil gavaskar இருந்துகிட்டு எப்பா பல்டி அடிச்சு கொண்டாடு, அதான் செஞ்சுரி அடிச்சிட்டேல அப்படின்னு சொல்லிட்டு பண்ட்டுக்கு வந்து சிக்னல் கொடுத்துருக்காருங்க. இதுக்கு வந்து பண்ட் கவாஸ்கர் கிட்ட என்ன சிக்னல் கொடுத்துருக்காரு அப்படின்னா அடுத்த தடவை கொண்டாடிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் சிக்னல் வந்து கொடுத்துருக்காரு. இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலாக ஷேர் ஆகிக்கிட்டு இருக்குங்க. இப்போ இதை வந்து பார்த்துட்டு தான் பண்ட்டை எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதே பார்டர் கவாஸ்கர் சீரீஸ்ல பண்ட் ஒரு உருப்படியான பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல அப்படின்னு sunil gavaskar எப்படி பண்ட்டை ஸ்டூப்பிட் ஸ்டூப்பிட் ஸ்டூப்பிட்னு திட்டினாரு, அதே sunil gavaskar வாயில போன இன்னிங்ஸ்ல பண்ட் செஞ்சுரி அடிச்சவனே சூப்பர் சூப்பர் சூப்பர்னு சொல்லிட்டு மூணு தடவை சொல்லிட்டாரு பாத்தீங்களா? உண்மையிலே பண்ட் வந்து டெஸ்ட் மேட்ச்ல யாருன்னு சொல்லிட்டு காமிச்சிடுறாருப்பா. என்னதான் ஐபிஎல்ல சொதப்பி அவர் மேல எக்கச்சக்கமான விமர்சனங்கள் வந்தாலும் டெஸ்ட்டுன்னு வந்துட்டா இந்த சின்ராசை கையிலே பிடிக்க முடியாது அப்படின்ற மாதிரி rishabh pant வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாரு பார்த்தீங்களா? இவரை பார்த்துட்டு தான் எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ ஒரே டெஸ்ட் மேட்ச்ல ரெண்டு இன்னிங்ஸ்லேயும் செஞ்சுரி அடிச்சது மூலமா பண்ட் வந்து எக்கச்சக்கமான ரெக்கார்டை வந்து படைச்சிருக்காருங்க. இதுல முக்கியமான சாதனை என்ன அப்படின்னா rishabh pant வந்து இங்கிலாந்துல ஒரே டெஸ்ட் மேட்ச்ல ரெண்டு இன்னிங்ஸ்லேயும் செஞ்சுரி அடிச்சது மூலமா இங்கிலாந்துல ஒரு விக்கெட் கீப்பர் ரெண்டு இன்னிங்ஸ்லேயும் செஞ்சுரி அடிச்சிருக்காருன்னா அது rishabh pant மட்டும்தாங்க. அந்த மாதிரி ஒரு சாதனை வந்து படிச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாம ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனா இருந்து டெஸ்ட் மேட்ச்ல அதிக செஞ்சுரிஸ் அடிச்சிருக்காரு அப்படின்னா அது வந்து rishabh pant தாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி தோனி வந்து ஆறு செஞ்சுரிஸ் வந்து அடிச்சிருந்தாரு. அவரோட ரெக்கார்டே பிரேக் பண்ணி பண்ட் வந்து இப்போ எட்டு செஞ்சுரி வந்து அடிச்சிட்டாருங்க. அந்த அளவுக்கு பண்டோட செஞ்சுரிஸ் வந்து ஒவ்வொரு தடவையும் கூடிக்கிட்டே வந்து போகுது. எப்படி தான் பண்ட்டு டெஸ்ட்ல மட்டும் இந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாருனே தெரிலங்க. ஏன்னா மற்ற ஃபார்மேட் எல்லாத்துலேயுமே ஓரளவுக்கு ஒரு சுமாரான பெர்ஃபார்மன்ஸை தான் வந்து கொடுக்குறாரு. ஆனால் டெஸ்ட்டுன்னு வந்துட்டா ஏன்னா யாரும் கையில் பிடிக்க முடியாது அப்படின்ட்டு சரியான நேரம் பார்த்து பண்ட்டு வந்து ஃபார்முக்கு வந்துடுறாருங்க. உண்மையிலே ரிஷப் பண்ட்டை பாராட்டியே ஆகணும். ஏன்னா அவரோட வாழ்க்கையில அவருக்கு எக்கச்சக்கமான தடைகள் வந்திருக்கு. ஒரு தடவை ஆக்சிடென்ட் ஆகி அதுலேருந்து மீண்டு வந்து இவ்வளோ தூரம் ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை பண்ட்டு கொடுக்குறாரு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து பண்ட்டை வந்து பாராட்டே ஆகணும். இதே மாதிரியே அடுத்தடுத்த மேட்ச்லையும் அவர் நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையாக வந்துருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பண்ட்டோட இந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.